நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் ரேமா டிவி. இது சத்தியத்திற்கு சாட்சி.
நாம் யாவரும் இருந்த வண்ணமாக கண்களை மூடி ஆண்டவர் நம்மோடு கூட பேசும்படியாய் ஜெபிப்போமா? மகா இரக்கமுள்ள எங்கள் ஆண்டவரே, நாங்கள் தியானிக்கப் போகிற வார்த்தைகள் உமக்கு ஆண்டவரே பிரியமாகவும் எங்களுக்கு பிரயோஜனமாகவும் இருக்க உதவி செய்யும். நீர் எங்களோடு கூட பேசும். இயேசு கிறிஸ்துவின் நல்ல நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் அருமை பிதாவே, ஆமேன், ஆமேன். நேற்றைய தினத்திலே ஆண்டவருடைய பிறப்பின் பண்டிகையை கொண்டாடி நினைவு கூர்ந்து கொண்டாடி அந்த ஆசீர்வாதங்களையெல்லாம் பெற்றிருக்கிறோம். இன்று வேதத்திலிருந்து ஆண்டவர் பிறந்த அந்த ஒரு சில அந்த வாரங்கள் நடந்த சம்பவங்களை நம்ம எடுத்து தியானிக்க போகிறோம். லூக்காவின் புத்தகம் 2ஆம் அதிகாரம், அந்த 2ஆம் அதிகாரத்திலே 31, 32 ஆகிய வசனங்களை உங்களுக்காக நான் வாசிக்கிறேன். தேவரீர் சகல ஜனங்களுக்கும் முன்பாக ஆயத்தம் பண்ணின உம்முடைய இரட்சணியத்தை என் கண்கள் கண்டது என்றான். தேவரீர் ஆயத்தம் பண்ணின சகல ஜனங்களுக்கும் ஆயத்தம் பண்ணின இரட்சணியத்தை என் கண்கள் கண்டது. ஆண்டவருக்கு 1000 நாமங்கள் உண்டு. அதை குறித்து நிறைய பாடலெல்லாம் கூட நம்ம பாடுகிறோம். இந்த இடத்துல சிமியோன் என்கிற அந்த தேவ மனிதர் ஆண்டவரை குழந்தையாக தன் கைகளிலே ஏந்தி அவர் ஒரு பெயர் வைக்கிறார். உம்முடைய இரட்சணியத்தை என் கண்கள் கண்டன. ஆண்டவருக்கு அவர் கொடுக்கிற பெயர் இரட்சணியம், ரட்சிப்பு, மீட்பர், பாதுகாப்பவர், நம்மை ஆளுகை செய்கிறவர், நம்மை பராமரிக்கிறவர், நம்மை உயிரோடு பாதுகாக்கிறவர். ரட்சிப்பு என்பதற்கு பல்வேறு அர்த்தங்கள் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. சிமியோன் குழந்தை இயேசுவை கையிலே ஏந்தி கொண்டு இந்த வார்த்தையை சொல்லுகிறார். இதில் 2 காரியங்களை அவர் நமக்கு கற்றுத்தருகிறார். ஒன்று, 31வது வசனம், தேவரீர் சகல ஜனங்களுக்கும், எல்லா ஜனங்களுக்கும். இன்று வரை அநேக மக்கள் கிறிஸ்தவம் என்பது மற்ற மதங்களைப் போல அது ஒரு சமயம், அந்த கிறிஸ்தவ சமயத்திற்கு கடவுள் இயேசு கிறிஸ்து, அல்லது பிதாவாகிய தெய்வம் இப்படி சொல்லிவிடுகிறார்கள். ஆனால் வேதம் அப்படி ஒரு இடத்துல சொல்லலை. வேதம் சொல்லுகிறது, தேவரீர் சகல ஜனங்களுக்கும் முன்பாக ஆயத்தம் பண்ணின. சகல ஜனங்களுக்கும் அப்படின்னா இந்த உலகத்தில் உள்ள எல்லா மக்களுக்காகவும் இயேசு இந்த பூமியிலே வந்து அவதரித்தார். ஆகவேதான் ஆண்டவரை இதுவரை ஏற்றுக்கொள்ளாத மக்கள் நடுவிலே, அல்லது ஆண்டவரை ஒருமுறை கூட அறியாத மக்களுக்கு நடுவிலே, இயேசு என்கிற பெயரை கூட கேள்விப்படாத மக்களுக்கு நடுவிலே ஆண்டவருடைய இந்த பிறப்பின் செய்தியை, ஆண்டவருடைய இந்த ரட்சிப்பின் செய்தியை எல்லா ஜனங்களுக்கும் நாங்கள் அறிவிக்கிறோம். அது இன்றைக்கு மிகப்பெரிய மத சண்டையாய் கூட உருவாகி வருகிறது. அநேகர் புறமதத்தவர்கள் எங்கள் கிராமங்களுக்குள்ளே நீங்கள் வந்து இயேசுவை பிரசங்கிக்க கூடாது என்று தடுக்கிறார்கள். இது ஆதி காலத்திலிருந்தே இருந்தது. இயேசுநாதர் ஒரு கிராமத்திற்குள்ளே அவர் பிரசங்கம் பண்ண போகும் பொழுது அவரையே தடுத்து திருப்பி அனுப்பினார்கள். ஆகவே கிராமங்களுக்குள்ளே நாம் ஊழியம் செய்யும் பொழுது நம்மை தடுப்பது என்பதோ திருப்பி அனுப்புவது என்பதோ சகஜம். அதை குறித்து நீங்கள் டென்ஷன் ஆக வேண்டிய கவலை இல்லை. அந்த மாதிரியான ஒரு சந்தர்ப்பத்தில் நாம் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்றும் ஆண்டவருடைய வேதம் நமக்கு போதிக்கிறது. அப்படியே நாம் நடந்து கொள்வோம். எனக்கு ரொம்ப நாளாக ஒரு சந்தேகம். தெருவில் நின்று சுவிசேஷம் அறிவிக்கிறார்கள். அந்த சமூக வலைதளங்களில் பார்த்தது சொல்கிறேன். ஒரு 2 பேர் வர்றாங்க. ஆண்டவரை பிடிக்காதவர்கள் அல்லது இந்த மாதிரி காரியங்களுக்கு எதிரானவர்கள். ஒரு 2 சகோதரர்கள் வருகிறார்கள். உடனே இந்த ஊழியத்தை நிறுத்துறாங்க. எப்படி ரோட்டில் நீங்கள் நின்று பேசலாம், உங்கள் கிறிஸ்தவர்களுக்கு நடுவில் போய் பேசுங்க, எங்கள் இந்து மக்களுக்கு ஏன் இந்த ட்ராக்ஸ் கொடுக்குறீங்க அப்படின்னு, வாங்க போலீஸ் ஸ்டேஷனுக்கு வாங்க அப்படின்னு சொல்லி இவங்களை பிடிச்சு கொண்டு போய் போலீஸ் ஸ்டேஷனில் கொண்டு விடுறாங்க. ஒரு சில இன்ஸ்பெக்டர்கள் தவிர மற்றவர்கள் எல்லாருமே கிறிஸ்துவுக்கு எதிரானவர்களாகத்தான் இருக்கிறார்கள். அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறாங்க. நான் யோசிச்சேன், ஆக்சுவலாக நம்ம நாட்டு சட்டப்படி என்ன நடந்திருக்கணும்? ஒரு இடத்துல ஒருவேளை இவங்க செய்கிற தவறுன்னு வச்சுக்கிடுவோம். இவர்கள் ரோட்டில் நின்று பிரசங்கம் பண்ணுறாங்க, வர்ற போகிற மக்கள் கையில் ட்ராக்ஸ் கொடுக்குறாங்க அப்படின்னா அது பிரச்சனை ஆகுது அந்த இடத்துல. அப்படின்னா இந்த 2 சகோதரர்கள் வந்து தடுத்தாங்க. இவங்க என்ன செய்யணும்? காவல்துறைக்கு இவங்க செய்தி கொடுக்கணும், தகவல் கொடுக்கணும். காவல்துறைக்கு தகவல் கொடுத்து, ஐயா அந்த மாதிரி ஒரு இடத்துல கிறிஸ்தவ ஊழியக்காரங்க நின்றுக்கிட்டு இப்படி மதத்தை பரப்புகிறாங்க, எங்கள் மக்களுக்கு மதத்தை பரப்புகிறாங்க, கட்டாயப்படுத்துகிறாங்க, ஏதோ ஒரு காரியத்தை அவங்க ரிப்போர்ட் பண்ணி காவல்துறை இந்த இடத்துக்கு வந்து நீங்கள் ஏன் அப்படி செய்கிறீங்க அப்படின்னு இந்த ரெண்டு குழுவையும் கூப்பிட்டு விசாரிக்கணும். அதே காவல்துறையினர் பார்க்கணும், இதனால என்ன பிரச்சனை இருக்குது, லா அண்ட் ஆர்டர் பிரச்சனை வருதா? இந்த ரெண்டு பேர் மட்டும் கத்துறது லா அண்ட் ஆர்டர் பிரச்சனை அல்ல. இப்படித்தானே காவல்துறை நடவடிக்கை எடுக்கணும். இவங்களே கொண்டு போய் அவங்கள கொண்டு காவல்துறையில் விட்டு எஃப்ஐஆர் போடுங்கன்றாங்க. அப்படி எனக்கு ஒரு காரியம் இருந்ததுன்னா, bible வாசிக்கும் பொழுது வேதத்தில் இப்படி நடக்கும்னு போட்டிருக்கு. உங்களை நியாயாசனத்திலே கொண்டு போய் நிறுத்துவார்கள். நீங்க கள்ளம் கபடம் இல்லாமல் ஊழியம் செய்துட்டு இருப்பீங்க. அவங்க பாணியிலே சொல்லுவோமே, மதத்தை பரப்பிட்டு இருப்பீங்க. இந்திய அரசியலமைப்பின் அடிப்படை சட்டம் என்ன சொல்லுது? ஒரு மனிதன் இந்தியாவில் பிறந்த இந்திய குடிமகன் தான் விரும்புகிற எந்த மதத்திற்கும் மாறலாம். தான் விரும்புகிற, தான் ஏற்றுக்கொண்ட நம்பிக்கையின் அடிப்படையில் எந்த மதத்தினுடைய கருத்துக்களையும் அந்த மனிதன் எந்த மதத்தை ஏற்றுக்கால் அந்த மதத்தினுடைய கருத்துக்களை மக்களுக்கு பிரபகண்டா பண்ணலாம், ப்ரொபகேஷன் ப்ரமோட் பண்ணலாம். இதெல்லாம் அடிப்படை சட்டம் கொடுத்துருக்குது நம்ம உரிமை. இதெல்லாம் காவல்துறைக்கு தெரியும், படிச்சுட்டு தானே வந்திருக்காங்க. போலீஸ் ட்ரைனிங்கில் இதெல்லாம் சொல்லி கொடுத்தானே வராங்க. ஆனாலும் அவர்கள் அதை ஏற்றுக்கொள்வதில்லை. அவங்க உடனே சொல்லுவாங்க, நீங்கள் கிராமத்துக்குள்ளே வர்றதுனால எங்களுக்கு லா அண்ட் ஆர்டர் பிரச்சனை வருதுங்க. பிரச்சனை இல்லைன்னா நீங்கள் பாட்டில் பண்ணுங்க, பிரச்சனைன்னு வந்துட்டா நீங்கள் வரக்கூடாது. அது பிரச்சனையில் எது நியாயம் எது தவறு அவங்க என்ன சொல்லணும்? அந்த தகராறு பண்ண அந்த ரெண்டு சகோதரர்களை கூப்பிட்டு, ஐயா இந்திய அரசியலமைப்பின் அடிப்படை சட்டம் உங்களுக்கு அந்த உரிமையை கொடுத்துருக்கு. அவங்க ரோட்டில் நின்று பேசுகிறாங்க, வரப்போகிறவங்களுக்கு ட்ராக்ஸ் கொடுக்குறாங்க. யாரையாவது அவர்கள் வற்புறுத்தி துப்பாக்கி முறையில் அவர்களை நீ கிறிஸ்தவத்துக்கு மாறுன்னு சொன்னால் அது சட்டத்துக்கு புறம்பானது. உடனடியாக எங்களுக்கு தகவல் கொடுங்க, நாங்கள் வந்து கைது பண்ணுறோம். இதுதான் பிரச்சனை. ஆனால் ஆண்டவருடைய வேதம் அதிலும் சொல்லுகிறது, உங்களை கொண்டு போய் நியாயாசனத்திலே அந்த மக்களுக்கு முன்னால் கொண்டு போய், அதிகாரிகளுக்கு முன்னால் கொண்டு போய் நீங்கள் நிறுத்தப்படுவீர்கள். பயப்படாதீங்க, நீங்கள் அங்கே என்ன பேச வேண்டும் என்பதை ஆவியானவர் அந்த நேரத்தில் உங்களுக்கு அந்த ஞானத்தை தருவார். ஹல்லேலூயா, Praise the Lord.
சகல ஜனங்களுக்கும் நற்செய்தி. அதனால் எத்தனை காவல்துறை அடக்குமுறை வந்தாலும், எத்தனை இந்த கிறிஸ்தவக்கு விரோதமான சகோதரர்கள் வந்து நம்மை தடுத்தாலும் அவர்களும் ரட்சிக்கப்பட வேண்டியவர்கள் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். அவர்களை மனதிலே கசந்து கொள்ளாதிருங்கள். நாங்கள் போன வேனை அடித்து உடைச்சிட்டாங்க, எங்களை தாக்குனாங்க, எங்களை கொண்டு போய் ஸ்டேஷனில் விட்டாங்க, அங்கேயுமே எங்களுக்கு சரியான நீதி இல்லை, சட்டத்துக்கு புறம்பாக எங்களை சிறையில் அடைச்சாங்க. என்ன நடந்தாலும் அந்த மாதிரியான தவறுகளை செய்கிற எல்லாருக்குள்ளேயும் ஆத்துமா இருக்கிறது. அவர்கள் ஆண்டவர் படைத்தவர்கள், அவர்களுக்கும் இயேசு தேவை, அவர்களுக்கும் இயேசு தேவை. ஆனால் அவர்களை கசந்து கொள்ளாதிருங்கள். இதெல்லாம் எதிர்பார்த்தே நீங்கள் ஊழியங்களுக்கு செல்ல வேண்டும். ஏனென்றால் இயேசு கிறிஸ்து ஒரு குறிப்பிட்ட மதத்துக்காக மக்களுக்காக கொடுக்கப்பட்டவர் அல்ல, கொடுக்கப்பட்டவர் அல்ல. அவர் சகல ஜனங்களுக்கும் முன்பாக எல்லா மக்களுக்காகவும் அவர் இந்த உலகத்திற்கு அனுப்பப்பட்ட ஆண்டவர். அந்த 32வது வசனம் சொல்லுகிறது, உம்முடைய இரட்சணியத்தை என் கண்கள் கண்டது என்று சிமியோன் சொல்லுகிறார். என்றால் என்ன பொருள்? இவர்தான் இரட்சகர், இவர்தான் உலக மீட்பர், இவர்தான் எல்லா காரிய மக்களையும் பாவத்திலிருந்து நிரந்தரமான ஒரு விடுதலை செய்யக்கூடிய கடவுள். இயேசு கிறிஸ்து 30 வயதில் யோர்தான் நதியில் யோவான் ஸ்நானகன் ஞான ஸ்நானம் கொடுத்து கொண்டிருக்கிறார். அங்கே இவரும் போய் தனக்கு ஞான ஸ்நானம் வேண்டும் என்று கேட்கிறார். உடனே அந்த யோவான் தடுக்கிறார். கடவுளே, நான் உம்மால் ஞானஸ்நானம் பெற வேண்டியிருக்க நீ என்னிடத்தில் வரலாமா என்று கேட்கிறார். அப்பொழுது இயேசு சொன்னார், மகனே, இப்பொழுது இடங்கொடு, இப்படி எல்லா நீதியையும் நிறைவேற்றுவது நமக்கு ஏற்றதாக இருக்கிறது என்று சொன்னார். யோவான் ஸ்நானகன் அவருக்கு ஞானஸ்நானம் கொடுக்கிறார். ஞானஸ்நானம் கொடுத்து கரையேறின பொழுது பரலோகத்திலிருந்து ஆவியானவர் புறாவை போல ரூபம் கொண்டு அவர் மேல் வந்து அமர்ந்தார். அதை பார்த்த உடனே யோவான் சொல்லுகிறார், இதோ உலகத்தின் பாவத்தை சுமந்து தீர்க்கிற தேவ ஆட்டுக்குட்டி என்று சொன்னார். இந்த உலகத்தில் உள்ள எல்லா மக்களுடைய பாவத்தையும் முன்ஜென்ம பகையையும் எல்லா, அதாவது முன் ஜென்மம்னா வேற ஜென்மம் பிறப்பெல்லாம் கிடையாது, அவர்களுடைய கர்மம், அவர்களுடைய ஜென்ம பாவம், கர்ம பாவம் என்று சொல்வார்கள்.
அவருடைய ஜென்ம பாவம் கர்ம பாவம் என்று சொல்வார்கள். வேதம் அதை சாபம், அவனாய் செய்கிற அந்த கர்மம் அது பாவம் என்று சொல்லுகிறோம். இந்த பாவ சாபங்களை நீக்கி ஒரு மனிதனை விடுதலை செய்வதற்கு ஒரே ஒரு வழிதான் இந்த பூமியில உண்டு. ஒரே ஒரு வழிதான் உண்டு. அந்த வழிதான் இயேசு கிறிஸ்து. ஆகவேதான் அவர் சொன்னார், நானே வழி, நானே சத்தியம், நானே ஜீவன், என்னை அல்லாமல் ஒருவனும் பிதாவினிடத்திலே வர முடியாது என்று சொன்னார். அநேகர் சொல்லுவாங்க, ஆறுகள், நிறைய ஆறுகள் அங்கங்க இருந்து புறப்படுகிறது, வேற வேற இடத்துல இருந்து உற்பத்தி ஆகி எல்லா ஆறுகளும் கடல்ல தானங்க போய் கலக்குது. அதே மாதிரி இந்த உலகத்துல கடவுள் ஒருவர், அவரை சென்றடைகிற மார்க்கங்கள், மதங்கள், வழிகள் தான் வேற வேற மதங்கள், வேற வேற மார்க்கம். அந்தந்த மார்க்கத்தில் வழியாக போனால் நேராக கடலுக்கு போயிடலாம், ஆற்று தண்ணியை குடிக்கலாம். கடல் தண்ணி குடிக்க முடியுமா? அது தவறான ஒரு உபதேசம். கடவுளை சென்றடைய நிறைய வழிகள் இல்லை, ஒரே ஒரு வழி, நேர் வழி, இயேசுதான் வழி. ஆகவேதான் நானே வழியும் சத்தியமும் ஜீவனுமாய் இருக்கிறேன், என்னை அல்லாமல் ஒருவனும் பிதாவினிடத்தில் வரான் என்று அவர் அங்கே தெளிவாய் சீஷர்களுக்கு அவர் சொன்னார், உபதேசம் பண்ணினார். ஏனென்றால் அவர்தான் ரட்சிப்பு, அவர்தான் நம்மை கழுவி சுத்திகரிக்க முடியும், அவர்தான் நமக்கு மீட்பை தர முடியும், பாவத்தினுடைய அந்த மனசாட்சியிலிருந்தே நமக்கு ஒரு விடுதலை தர முடியும். வேறு எந்த காரியமும் செய்ய முடியாது. ஏன் இப்படி நாம் சொல்லுகிறோம் என்றால், அவர் ஒருவர் தான் குற்றமில்லாத ரத்தம். இந்த பூமியிலே பிறந்து வாழ்ந்ததுல இயேசுநாதர் ஒருவர் தான் குற்றமில்லாத ரத்தம் உடையவர். அந்த இரத்தத்தை பாவ நிவாரண பலியாய் இந்த உலகத்தில் உள்ள நம் எல்லாருக்கும் அவர் சிலுவையிலே சிந்தி கொடுத்தார். அந்த சிலுவை மரணத்தையும் அவர் சிந்தின இரத்தத்தையும் நம்முடைய உள்ளத்திலே நம்பிக்கையோடு நாம் ஏற்றுக்கொள்ளும் பொழுது நம்முடைய இருதயத்தை செத்த கிரியைகள் அற நம்மை முற்றிலுமாய் பரிசுத்தப்படுத்துகிறார். முற்றிலுமாய் நம்மை பரிசுத்தப்படுத்துகிறார். அவரிடத்தில் சொல்லுவோம், ஆண்டவரே, நீர் சகல ஜனங்களுக்கும் இரட்சகர். இதை நான் இந்த பிறப்பின் நாட்களிலே அறிந்து கொண்டு இனி வரும் காலங்களிலே அறியப்படாத மக்களுக்கு நடுவிலே நடக்கிற ஊழியத்திலே நேரடியாகவோ மறைமுகமாகவோ நான் கலந்து கொள்வேன்.
ஆண்டவரை அறியாத மக்களுக்கு நடுவிலே நடக்கிற இந்த கிராம ஊழியங்களிலே பல எதிர்ப்புகளும் இடையூறுகளும் இன்றைக்கு நிறைந்திருக்கிறது. ஆகவே அதற்காக நான் ஜெபிப்பேன், அதற்காக நான் ஜெபிப்பேன். தேவரீர் சகல ஜனங்களுக்கும் நீர் உண்டாக்கின ரட்சிப்பை நான் மக்களுக்கு சொல்லுவேன், அவர்களுக்காக நான் ஜெபிப்பேன். ஆண்டவரே, இந்த காரியங்களிலே நாம் ஒரு உறுதி எடுத்துக்கொள்வோம். நம்முடைய வாழ்க்கை முற்றிலுமாய் மாறட்டும். மகா இரக்கம் உள்ள எங்கள் ஆண்டவரே, நன்றி நிறைந்த உள்ளத்தோடு உம்மை நாங்கள் துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம் அப்பா. தேவரீர் சகல ஜனங்களுக்கும் முன்பாக நீர் ஆயத்தம் பண்ணின உம்முடைய இரட்சணியத்தை என் கண்கள் கண்டது என்று சிமியோன் சொன்னாரே. Thank you Lord, thank you Father. எங்களை அர்ப்பணிக்கிறோம் அப்பா, உம்முடைய பாதத்திலே எங்களை ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. எங்களை தொடும், எங்கள் ஒவ்வொருவரோடும் உம்முடைய கிருபை இருக்கட்டும், உம்முடைய ரட்சிப்பு இருக்கட்டும். சகல ஜனங்களுக்காகவும் நீ ரட்சிப்பாய் வந்ததினால இன்றைக்கு இந்த சகல ஜனங்களுக்கும் சுவிசேஷம் அறிவிக்கப்படுகிற இந்த பணியிலே நான் என்னையும் அர்ப்பணிக்கிறேன் ஆண்டவரே, என்னையும் ஒப்பு கொடுக்கிறேன் ஆண்டவரே. நீ என்னை எடுத்து பயன்படுத்தும், நீ என்னை எடுத்து பயன்படுத்தும். கிறிஸ்தவர்களுக்கு விரோதமாய் நியாயமாய் ஊழியம் செய்கிற மக்களுக்கு விரோதமாய் எழும்புகிற எல்லா தடைகளையும் ஆண்டவர் நீக்கி போடும்படியாய், விசேஷமாய் எங்களை எதிர்க்கிற பிள்ளைகள் சீக்கிரமாய் மனம் திரும்பி எந்த வேதத்திற்கு விரோதமாய் அவர்கள் பேசினார்களோ அதே வாயாலே வேதத்தை கையில் வைத்துக் கொண்டு ஆண்டவருடைய வார்த்தைகளை அறிவிக்கிறவர்களாய் சவுலை பவுலாய் மாற்றியது போல இந்த தேசத்தின் கிறிஸ்தவத்திற்கு எதிராய் வருகிற சகோதரர்கள் சகோதரிகள் ஆண்டவரே அந்த குழுவினர்கள் ஒவ்வொருவரையும் ரட்சித்துத்தார் என்று நான் ஜெபிப்பேன் ஆண்டவரே. இந்த கிறிஸ்துமஸ் காலங்களிலே ஆண்டவரே இதை என் உள்ளத்திலே ஒரு பிரதிக்கினையாய் நான் எடுத்துக்கொள்ளுகிறேன். ஆசீர்வதியும், தொடர்ந்து காத்துக்கொள்ளும். இயேசு கிறிஸ்துவின் நல்ல நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் அருமை பிதாவே, ஆமேன், ஆமேன்.